ஐநூறு வருட போராட்டம் இது அதற்கு ஒரு முடிவு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியால ராமர் கோவில் பிரம்மாண்டமா எழும்பி அங்க பிராண பிரதிஷ்டை நடக்கின்ற சந்தர்ப்பத்தில் நடக்கிறது நாம் எல்லோரும் வருட இந்துக்களின் போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு வீட்டை விட்டு வெளில வந்தோம்னா நாம் அனைவரும் ஹிந்துக்கள் ஹிந்துவாக வாழ்வோம் ஹிந்து என்பதில் பெருமை கொள்வோம் இதுதான் நமது மோட்டோவா இருக்கணும் இந்த காலகட்டத்தில் ஹிந்துங்கிற சமுதாயம் இல்லாம

என்ன பொறுத்தவரை இல்ல இந்து பிராமணன் அடக்கம் பிராமணன் இந்து அடக்கம் பிராமணன் என்றுமே இந்து விரோதியாக இருந்தான் இந்து மதத்துக்கு எதிர்க்க எதிராக செயல்பட்டான் அப்படின்னு பார்க்க முடியாது திமுக திமுக சொல்றேன் திராவிட கட்சிகள் நம்ம கிட்ட வந்து வீட்டுல நீதான் பண்ணாதான் சொல்லானா அவன் சொல்லல நம்மளே விட்டுட்டோம் அந்த வழி அவன் மேல போடுறான்

கோவில் கட்டுவோம் அதே கட்டுவோம் இந்த கோஷமானது வருஷமா தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம் போராட்டம் ஐநூறு வருட போராட்டம் இது அதற்கு ஒரு முடிவு இப்போ வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியாவில் ராமர் கோவில் பிரம்மாண்டமாக எழும்பி அங்கே பிராண பிரதிஷ்டை நடக்க இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாம் எல்லோரும் இங்கே கூடி இருக்கிறோம் எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் அது இந்த ஒரு அற்புதமான மகோன்னதமான ஒரு விழாவில் அங்கே நடக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டை இருக்கு இல்லையா அந்த சமயத்தில் நம்ம காலத்தில் நடக்கிறதே நாம் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது இந்த போராட்டமானது ஐநூறு வருட போராட்டம் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல ஐநூறு வருட இந்துக்களின் போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு இந்த முடிவானது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியாவில் பிராண பிரதிஷ்ட பிரம்மாண்டமான மகோனத்தமாக நடைபெறும் இந்த வேலையில் இந்த வேர்ல்டு பிராமின்ஸ் அசோசியேஷன் உலக பிராமணர்கள் நல சங்க சார்பில் நடக்கக்கூடிய இந்த விழாவில் கலந்துக்கிறத நான் பெருமையாக ரொம்ப பெருமாடுகிறேன் இதில் முக்கியமாக சிவநாராயண் அவர்களை சொல்லணும்னா தன்னலம் கருதா ஊழியர்னு சொல்லலாம் அவரை பிராமண சமுதாயத்துக்காக உயிரே கொடுத்துருக்கார் நெருங்கி பழக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு நான் அடிக்கடி நினைக்கிறது உண்டு சிவநாராயண பார்த்து நான் பொறாமையும் போடுவது உண்டு எப்படி இவரால் இவ்வளவு காரியம் செய்ய முடியறது நம்மளால முடியலையே நினைப்பேன் எனக்கு எப்பெல்லாம் சோறு வருதோ அப்ப சில பேர் ஞாபகப்படுத்திப்பேன் அதுல சிவநாராயணன் அவர்களும் ஒருவர் இவர்கள் தான் நமக்கு ரோல் மாடல் நாம் எல்லோரும் சமுதாயத்துக்காக செஞ்சுட்டே இருக்கணும் பிராமண ஜாதியில பொறுத்து இருக்கணும் அந்த குல சார்பில் நடக்கக்கூடிய இந்த விழாவில் கலந்துருக்கோம் இல்லைங்களே ஆனால் நமது பிராமண கலாச்சாரம் பிராமண பண்பாடு பிராமண சம்ஸ்காரம் எல்லாம் தற்காலத்தில் நமது இல்லங்களில் வீட்டை விட்டு வெளில வந்த நாம் அனைவரும் இந்துக்கள் இந்துவாக வாழ்வோம் இந்து என்பதில் பெருமை கொள்வோம் இதுதான் நமது மோட்டோவாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் நான் பிராமணன் போது எனக்கு என்ன அடையாளம் எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கா இருக்கு அது என்னது நமக்கு உரித்தான உடை அட்டை மற்ற சில விஷயங்கள்ல பிராமணனுக்கு அடையாளங்கள் அவை மாத்திரம் போராது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும் பெரும் எக்ஸ்டர்னலா இருக்க அடையாளம் மாத்திரம் இருந்தா போருமா நமக்கு அனுஷ்டானம் தேவை இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் அனுஷ்டானத்தை நம்பிக்கை இருக்கிறவா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு சந்தாபதில் ஒரு நாள் நாள் விட்டு போயிருக்கலாம் அவங்கள இல்லைங்கள பெருமை கொள்கின்றீர்கள் ஏனெனில் நாம் எல்லோரும் ஹிந்துங்கிற பெரிய பிரேம்ல அடக்கம் நினைச்சு பாருங்க ஒரு செகண்ட் ஹிந்துங்கிற சமுதாயம் இல்லாம பிராமணங்கிறத கற்பனை பண்ண முடியுமா அல்லது பிராமணன் ஹிந்துங்கிற அந்த ஃப்ரேம் இருக்கு அதுக்கு அப்பாற்பட்ட வாழ்றானா இல்லை என்னை பொறுத்த வரையில் ஹிந்துங்க பிராமணன் அடக்கம் பிராமணன் ஹிந்து அடக்கம் பிராமணன் என்றுமே ஹிந்து விரோதியாக இருந்தான் இந்து மதத்துக்கு எதிராக செயல்பட்டான் அப்படின்னு பார்க்க முடியாது என்னது அது பிராமணனோட சம்ஸ்காரத்துல ஊறி போயிருக்கு பிராமணர்கள் நமக்கு ஒரு கௌரவம் உண்டு இல்லைங்களை அந்த கௌரவத்தை தக்க வச்சுக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு அதை தக்க வச்சுக்கலன்னா ஒருவேளை அந்த கௌரவம் கம்மியாகலாம் இப்போ ஒரே விஷயத்தை விட்டு நான் முடிச்சுக்கிறேன் நம்ம இல்லங்கள்ல அனுஷ்டானங்கள் இருக்கு இல்லையா பஞ்சாயத்தில் போய சந்தியாபந்தனம் சாப்பிடும்போது பரிசேஷம் பண்ணுறது ஆச்சிரமணம் ஒழுங்கா பண்றது பெரியவர்களை பார்த்து நமஸ்காரம் பண்ணும்போது அபிவாதம் சொல்கிறது இதெல்லாம் நம்ம ஒழுங்கா சொல்றோமா நமக்கே தெரியும் கேள்வி இதெல்லாம் சொல்ல வேண்டாம் நம்மள யாராவது சொல்லணும் திமுகவோ திகாவோ ஓப்பனாவே சொல்றேன் திராவிட கட்சிகள் நம்ம கிட்ட வந்து வீட்டில் நீலாம் பண்ணாதான்னு சொல்லானா அவன் சொல்லல நம்மளே விட்டுட்டோம் அந்த பழி அவன் மேல போடுறோம் அவன் என்னையா பண்ணான் நம்மள அவன் ஏதோ அரசியலுக்காக ஏதோ சொல்லிட்டு போறான் போட்டோம் பொலிட்டிக்கலி நம்மளே மடி ஆச்சாரம் அனுஷ்டத்தை விட்டுட்டும் அவனை பிளேம் பண்ணிட்டு இருக்கும் இது எந்த விதத்தில் நியாயம் யோசனை பண்ணிப்பான் தப்ப நம்ம கிட்ட வச்சுண்டு அவனை பிளேம் பண்றோம் இது சரியா நமக்கு எல்லோருக்கும் ரெண்டு கடமை இருக்கு ஒன்று தனிப்பட்ட நமக்கே ஒரித்தால அனுஷ்டானங்கள் செய்யும் கடமை ஒன்று இரண்டாவது பொது சேவை நாம் எதாவது ஒரு பொது கைக்கத்தில் ஈடுபட்டாகணும் மொழிகள் மாறுபடலாம் மாநிலங்கள் மாறுபடலாம் ஏற்ற தாழ்வு இருக்கலாம் என்ன எல்லோருக்கும் பொதுவாக நாம் சேவை செய்யணும் பொது நலத்தில் அக்கறை கொள்ளணும் இது நாம் எல்லோரும் கவனமாக இருப்போம் இந்த தபசு தபசுங்கிறாலே காற்ற போய் உட்காந்து மூக்க முடிந்து தாடி வளர்த்து செய்யுங்க அவசியம் இல்லை இந்த கலியுகத்தில் பொது கைங்கரியத்தில் பப்ளிக் சர்வீஸ் பண்ணினாலே தபஸ் தான் தபஸ் ஈக்குவல் தபஸ்னா உடனே காட்டுக்கு போகணும் தாடியை வர்த்தக்கணும் மூக்கை போட்டிக்க நினைக்கிறேன் எந்த ஜாதியும் பார்க்காம எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காம அந்த இந்த கோல வித்தியாசம் பார்க்காம ஒட்டுமொத்தமான மக்களுக்கு நாம் தேவை புரியுது தபஸ் தான் இது உண்மை சத்தியம் எல்லோரும் க்ஷமாயிருக்கணும் சொல்லிட்டு அந்த பரம்பரில் சுவியை வே வேண்டிக்கிறேன் நாராயணம்